ஓடுகிற ஓட்டம் தேவனுக்காக ஓடுகிற ஓட்டமாக இருக்கும். உன்னுடைய மாம்ச சித்தத்தின்படி ஓடுகிற ஓட்டமாக இருக்காது. இன்னைக்கு அநேகர் மாம்சத்தின் இச்சையில விழுந்து தேவனுடைய நாமத்தை, தேவனுடைய உறவு முறையை பிரித்துக் கொள்கிறவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நம்மகிட்ட பரிசுத்தாவி வரதே இல்லை. கேட்டா அந்நிய பாஷை பேசினாதான் பரிசுத்தாவி அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, அந்நிய பாஷை பேசுறது பரிசுத்தாவி இல்லை. அந்த அந்நிய பாஷை உண்மையிலேயே தேவனுடையதாக இருந்தால் நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷை, தமிழனாக இருந்து நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷை, ஒரு ஒடியாக்காரன் உங்களுடைய சபையிலே கடந்து வந்தால் அவருக்கு ஒடியா பாஷையிலே புரிய வேண்டும். ஒரு ஆங்கிலேயன் உங்களுடைய சபையிலே கடந்து வந்தால் நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷை அவனுக்கு ஆங்கிலத்தில் புரிய வேண்டும். ஒரு ரோமர் உங்களுடைய சபையிலே கடந்து வந்தால் அவனுடைய மதர் லாங்குவேஜில் நீங்க சொல்ற அந்நிய பாஷை புரியணும். இது இன்னைக்கு இல்லை. நான் அந்நிய பாஷையை பற்றி வித்தியாசமாக பேச வரல, ஏன்னா பல இடத்துல பேசிட்டோம், அதனால் அங்கே வரல. ஆனால் என்ன, நீ பேசுறது யாவுடைய, அதாவது பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையில பேசுகிறாய் என்று சொன்னால் உனக்கு பக்தி வைராக்கியத்தை ஊட்டணும். தெரியுமா உங்களுக்கு? சரி, எத்தனை பேர் சபையில பேசணும்? ஒண்ணு இல்லை, ஒரு 10 விசுவாசி இருக்குது ஒரு சபையில. 10 விசுவாசி இருந்தா எத்தனை விசுவாசி சபையில அந்நிய பாஷை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள்ல எழுதி இருக்கு. இன்னைக்கு எந்த ஸ்தாபனம், எந்த சபை அந்த வசனத்திற்கு உட்பட்டு நடத்துறாங்க தன்னுடைய சபையை? பைபிள் சொல்லுது, ஒரு சபையில 2 பேர் பேசலாம், மிஞ்சி போனா 3 பேர் பேசலாம். இந்த 3 பேர் எப்படி பேசணும்னு சொல்லி இருக்கிறார். நீங்க தான் பைபிளை எடுக்கணும், எனக்கு நான் எடுக்க மாட்டேன், எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சா எடுத்து பாரு. என்ன சொல்றார்? ஒருவன் பேசி முடித்த பின்பு அதனுடைய அர்த்தத்தை சொல்ல வேண்டும். அர்த்தம் சொல்லி முடித்த பின்பு அடுத்தவன் அந்நிய பாஷை பேச வேண்டும். அவன் சொன்ன பின்பு அர்த்தம் சொல்லுகிறவன் அர்த்தத்தை சொல்ல வேண்டும். ஒன்றில் அந்நிய பாஷை பேசினவன் அர்த்தம் சொல்ல வேண்டும், இல்லையானால் இன்னொருவன் அர்த்தம் சொல்ல வேண்டும். அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சபையில் அந்நிய பாஷை பேசக்கூடாது. வேதம் தெரியாத வேத பண்டிதர்கள் என்று தனக்கு பேர் வைத்துக் கொண்டு இன்றைக்கு அநேகர் சபை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், தேவனால் உரைக்கப்பட்ட அந்நிய பாஷை என்றால் அந்த சபையிலே தேவனுடைய சித்தத்தின்படி 1, 2, 3 என்கின்ற நபர் மட்டும் அந்நிய பாஷை பேசுவார்கள்.
10 பேர் இருந்தால் 10 பேர் பேசுகிறார்கள், 100 பேர் இருந்தால் 100 பேர் பேசுகிறார்கள். இந்த பேச்சு யாருடையது என்று சொன்னால் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய சாத்தானுடைய பேச்சு. அப்படியானால் உங்கள் சபையில் 10 பேர் இருந்தால் சபையிலே 11 பேர் அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் இருப்பார்கள். உன் கண்ணுக்கு 10 பேர் தெரியும், தேவனுடைய கண்ணில் 11 பேர் தெரியும். ஏனென்றால் பிசாசு உங்களுடைய சபையின் நடுவில் இருந்து அந்நிய பாஷை பேசிக் கொண்டிருப்பான். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நாம் வேதத்தினுடைய ஊடாக கடந்து போக வேண்டுமே தவிர மனுஷ உபதேசங்களுடைய ஊடாக நீங்கள் நானும் கடந்து போகக்கூடாது. இன்றைக்கு தேசம் கிறிஸ்தவ மயத்துக்குள் மனுஷனுடைய உபதேசத்திற்குள் கடந்து போகிறார்களே தவிர வேதத்துக்குள் கடந்து போகிற கிறிஸ்தவர்களை நான் பார்க்க முடியவில்லை. ஒரு சகோதரர் எனக்கு பெங்களூரிலிருந்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னார், ஐயா உங்களுடைய மூணே மூணு செய்திகளை பார்த்தேன். அந்த 3 செய்திகளும் மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. நான் உண்மையிலே சபைக்கு கடந்து போகிறேன். நான் முன்னாள் இராணுவ வீரன். நான் இப்போது சபைக்கு கடந்து போகிற போது எங்களுடைய பாஸ்டர் இரண்டே இரண்டு வசனங்களை எடுத்து பிரசங்கம் பண்ணுகிறார். அதனுடைய ஊடாய் ஒரு கதையை சொல்லுவார். அதனுடைய ஊடாய் 4 ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். இதோடு பிரசங்கம் முடிந்து விட்டது. ஆனால் உங்களுடைய செய்தி என்னுடைய பார்வையில் மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. ஐயா, எப்படி நீங்கள் இந்த உபதேசத்தை வைத்து இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணுவதற்கு உங்களுக்கு எங்கிருந்து தைரியம் கிடைத்தது? எப்படி நீங்கள் பண்ணுகிறீர்கள்? உங்களுக்கு வருமானம் வராதே என்று சொன்னார். நான் வருமானத்திற்காக சபைக்கு வரவில்லை. ஆசாரியனாக வந்திருக்கிறது வருமானத்திற்காக வரவில்லை. எனக்கு தேவனுடைய ராஜ்யத்திற்கு போகணும். என்னுடைய விருப்பமே அதுதான். அதனால தான் உங்களிடத்தில் சொல்கிறேன், அவருடைய பிள்ளைகளாக அவருடைய நாமத்தை தரிக்கிற நீங்கள், அவருடைய பிள்ளைகள் என்று மார்புதட்டி கொண்டிருக்கிற நீங்கள், அவர் உங்களோடு எத்தனை நாட்கள் இருப்பார்? எவ்வளவு காலம் உங்களோடு இருக்கிறார்? நீங்கள் வசனங்களை வாசித்து வாக்குத்தத்தங்களை தந்தவுடனே என்ன நினைக்கிறீர்கள் என்று சொன்னால், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அக்கினி நடுவிலே 3 பேரை தூக்கி போட்டார்கள். பரலோகத்தின் தேவன் 4வது ஆளாக அக்கினி ஜுவாலையின் மத்தியிலே உலாவினபடியினால் அக்கினியின் உஷ்ணம் அவர்களை தாக்காதபடி தேவன் பாதுகாத்துக் கொண்டார். அப்பா அல்லேலூயா! ஏன்னா என் கூடயும் தேவன் இருப்பார். அப்ப என் கஷ்டத்தை என் பிரச்சனையை எல்லாம் மாத்திடுவார். இந்த அவநம்பிக்கை, ஏன்னா இது நம்பிக்கை இல்லை. ஏன்னா எப்போ ஒரு ஆள் உன்னோடு கூட இருப்பார், சர்வ வல்லமையுள்ள தேவன் எப்போது உன்னோடு கூட இருப்பார் என்பதை நீ அறிய வேண்டும். இன்னைக்கு அந்த அறிவு இல்லை. அப்புறம் எப்படிங்க உன்னோடு கூட இருந்து உன் பிரச்சனைகளை மாற்றுவார்? Praise yeshua.
தயவு செய்து சொல்றேன், நீங்க பரிசுத்த ஆவியை பெற வேண்டும். பரிசுத்த ஆவின அந்நிய பாஷை பேசுறத தயவு செய்து விட்டுருங்க, தீர்க்க தரிசனம் சொல்றதை விட்டுருங்க. என்ன அப்படின்னா, நீ செய்த பாவத்தை உனக்கு ஞாபகப்படுத்தி நீ பாவி என்கின்ற அடைமொழிக்குள் உன்னை கொண்டு வந்து நிறுத்துகிறவர் பரிசுத்த ஆவி. வேதம் அப்படித்தான் சொல்லுது. நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களே ஆனால் அவர் உங்களுடைய பாவத்தை குறித்தும் உங்களுடைய நீதியை குறித்தும் உங்களுடைய நியாய தீர்ப்பை குறித்தும் உங்களுக்கு என்ன செய்வார்? போதித்து உணர்த்துவார். இந்த பரிசுத்த ஆவியை நான் பார்க்க முடியலையே. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது வேதத்தினுடைய ஊடாய் யாஷுவா மேசியா எதற்காக இந்த பூமியிலே கடந்து வந்தார், என்ன பிரசங்கித்தார், எந்த ஆவிக்குரிய காரியங்களை தன்னுடைய சீசர்களுக்கு வெளிப்படுத்தினார், ஜனங்களிடத்திலே எதை மறைத்தார், எதை அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்தினார், அத்தனையும் பரிசுத்தாவி உனக்கு சொல்லித் தரணும். அல்லேலூயா. இது கொஞ்சம் புதுசா இருக்கும் இல்ல கேட்குறவங்களுக்கு? நாங்கள் இது வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிறது அந்நிய பாஷை பேசுனா பரிசுத்தாவி வந்துருச்சு, பரிசுத்தாவினாலே அந்நிய பாஷை தான், இதை தனியாக கேட்டுட்டு இருக்கிறோம். நீ என்னெல்லாமோ சொல்றியே, உனக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா நீ சத்திய ஆவிக்குள் நீ இதை கடந்து வரல. ஏன்னா வேதம் சொல்லுது, சத்திய ஆவியை பெற்றவன் சத்தியவான், சத்தியவான் எவனும் சத்தியத்தை அறிவான். அல்லேலூயா. சத்தியம் உண்மை என்பதற்கு நீயே சாட்சியா இருக்கணும். ஆனா நீ வேதவசனத்தை விட்டுடுறியே, ஏதோ ஸ்தாபன சபைகள் சொல்லுகிறதை கேட்டுக்கொண்டு அதற்கு உண்மையா இருக்கிறேன்னு சொல்லி மனுஷ உபதேசத்துல உட்கார்ந்திருக்கிற. இதை விட்டுட்டு தயவு செய்து வெளியே வா. கண்டிப்பா தேவன் உன்னை அவருடைய சித்தத்தினுடைய ஊடாய் நடத்த அவர் வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா.